பெரம்பூர் ரயில் நிலையத்தில் 10 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆந்திரா மாநில நபர் கைது செய்யப்பட்டு சாதுக்கள் மூலம் கஞ்சா வாங்கியது அம்பலமாகியுள்ளது. வட மாநிலங்களிலிருந்து வரும் ரயில்களில் அவ்வப்போது கஞ்சா கடத்தி வந்து அதனை சென்னையின் பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்து வருவது தெரிய வந்துள்ளது. இதனை தடுக்க சென்ட்ரல் மற்றும் பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் தொடர்ந்து போலீசார் உஷார்படுத்தப்பட்டு அவ்வப்போது பலரும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஒடிசாவிலிருந்து கேரளா நோக்கி செல்லும் ரயிலில் கஞ்சா கடத்தி வரப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மதியம் பெரம்பூர் ரயில் நிலையத்தில் போலீசார் தயார் நிலையில் இருந்தனர். அப்போது ஒடிசா மாநிலத்திலிருந்து எர்ணாகுளம் செல்லும் எக்ஸ்பிரஸ் வண்டி பெரம்பூர் ரயில் நிலையம் வந்தபோது அந்த ரயிலில் வந்த சந்தேக நபர் ஒருவரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்திய போது அவரிடம் 10 கிலோ 500 கிராம் கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவரை ஓட்டேரி காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் ஆந்திரா மாநிலம் சித்தூர் நகரி தாலுகா குப்பம் கிராமம் பகுதியைச் சேர்ந்த ராஜி என்பதும் இவர் உடல் ஊனமுற்றவர் என்பதும் இவர் அடிக்கடி ஒடிசா மாநிலத்திற்கு சென்று தனக்கு தெரிந்த சாதுக்கள் மூலம் கஞ்சாவை அங்கு 1 கிலோ 5000 ரூபாய்க்கு வாங்கி திருத்தணி, அரக்கோணம் மற்றும் சென்னை, ஆந்திரா உள்ளிட்ட இடங்களில் 1 கிலோ 10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. இவர் உடல் ஊனமுற்றவர் என்பதால் பெரும்பாலும் யாரும் இவரை சோதனை செய்ய மாட்டார்கள் என்ற தைரியத்தில் தொடர்ந்து இவர் கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ராஜி மீது வழக்கு பதிவு செய்த ஓட்டேரி போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.